திருமதி நிர்மலா அவர்களே பொறுப்பில்லாமல் உளராதீர்கள் பொறுப்பில்லாமல் உளராதீர்கள் சட்டம் தெரியாமல் உளராதீர்கள் சட்டம் தெரியாமல் உளராதீர்கள் நடைமுறை தெரியாமல் உளராதீர்கள் நடைமுறை தெரியாமல் உளராதீர்கள் கண்டே கின்றோம் கண்டே கேன்றோம் கண்டே கேன்றோம் மத்திய நிதி அமைச்சரை மத்திய நிதி அமைச்சரை திருமதி நிர்மலா சீதாராமனை திருமதி நிர்மலா சீதாராமனை கண்டிக்கின்றோம் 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 இந்திய அரசியல் சாசனத்தில் இந்திய அரசியல் சாசனத்தில் இணைக்கப்பட்ட அட்டவணைப்படி இணைக்கப்பட்ட அட்டவணைப்படி இதர பிற்பட்டோர் பட்டியலில் இதர பிற்பட்டோர் பட்டியலில் இருக்கும் இனமே விஸ்வகர்மா என்னும் ஐந்து என்னும்ட்டார் பாரம்பரியமான முறையில் பாரம்பரியமான முறை படும் கடவுளான கடவுளான எங்கள் குருவாம் விஸ்வகர்மா எங்கள் குருவாம் விஸ்வகர்மா எங்கள் குருவாம் விஸ்வகர்மா எங்கள் குருவாம் விஸ்வகர்மா அகில உலகையும் படைத்தவர் என்றும் அகில உலகை படைத்தவர் என்றும் தேவலோக சிற்பி என்றும் தேவலோக சிற்பி என்றும் அகில உலகையும் படைத்தவர் என்றும் அகில உலகை படைத்தவர் என்றும் தேவலோக சிற்பி என்றும் தேவலோக சிற்பி என்றும் ஓற்றப்படும் எங்குலதே எங்கள தெய்வம் ஓற்றப்படும் எங்கள தெய்வம் தெய்வம் ஐந்தொழிலுக்கும் ஆதாரமான ஐந்தொழிக்கும் ஆதாரமான ஐந்தொழிலுக்கும் ஆதாரமான ஐந்து ஆதாரமான இஸ்வகர்மா பெயரினை வைத்து விஸ்வகர்மா பெயரினை வைத்து விஸ்வகர்மா பெயரினை வைத்து இஸ்வகர்மா பெயரினை வைத்து அமைச்சர்மதி நிர்மலாவை கண்டிக்கின்றோம் நிர்மலை கண்டிக்கின்றோம் நிர்மலாவை கண்டிக்கின்றோம் நிர்மலை கண்டிக்கின்றோம் அதில் நேற்று தொழில் செய்வோரை அதில் நேற்று

பெயரில் எங்கள் இனத்தின் கடவுள் பெயரில் எங்கள் தொழிலாம் விஸ்வகர்மா எங்கள் தொழிலாம் விஸ்வகர்மா என்னும் பெயரை பொதுவானதாக்கி என்னும் தொழிலை என்னும் பெயரை பொதுவானதாக்கி என்னும் பெயரை பொதுவானதாக்கி அதை தொழில் செய்வோரே மா என்று அழைத்து விஸ்வகர்மா என்று அழைத்து குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம் குழப்பம் செய்வதை ஏற்க மாட்டோம் மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் விஸ்வகர்மா என்னும் பெயரில் விஸ்வகர்மா என்னும் பெயரில் குழப்பம் செய்வதை மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே அஞ்சல் தலை வெளியிடுவதை அஞ்சல் தலை வெளியிடுவதை ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் ஏற்க மாட்டோம் மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே விஸ்வகர்மா கடவுளின் மீது விஸ்வகர்மா கடவுளின் மீது எங்கள் விஸ்வகர்மா மீது எங்கள் கிருஷ்ணவர்மா மீது பக்தி கொண்ட பாரத பிரதமர் பக்தி கொண்ட பாரத பிரதமர் பக்தி கொண்ட பாரத பிரதமர் பக்தி கொண்ட பாரத பிரதமர் மோடி மத்திய அரசு மோடி மத்திய அரசே மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு மத்திய அரசு விஸ்வகர்மா கடவுளின் மீதே விஸ்வகர்மா கடவுளின் மீது எங்கள் விஸ்வகர்மா மீது எங்கள் விஸ்வகர்மா மீது பக்தி கொண்ட பாரத பிரதமர் பக்தி கொண்ட பாரத பிரதமர் மோடி மத்திய அரசு அரசு மாற்றிவிடே மாற்றிவிடு விடு மாற்றிவிடு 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 மாற்றிவிட மாற்றிவிடு பெயரை மாற்றிவிடு பெயரை மாற்றிவிடு விஸ்வகர்மா என்னும் பெயரில் விஸ்வகர்மா என்னும் பெயர் அதை தொழிலை சேர்த்த அதை நெட்டு தொழிலை சேர்த்த திட்டத்தின் பெயரை மாற்றிவிடு திட்டத்தின் பெயரை மாற்றிவிடு மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றோம் ஒன்று வெட்டி நிற்கின்றோம் மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே மத்திய அரசே நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் நிச்சயமாய் நாங்கள் எல்லாம் ஒன்று ஒன்று பற்றி நிற்கின்றோ ஒன்று போராட்டம் ஒன்று போராட்டம் ஒன்றே நமது ஓட்டம் ஒன்றே நமது ஒன்று வட்ட போராட்டம் போராட்டம் ஒன்றே நமது ஒன்றே நமது துயர் ஓட்டம் ஓரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் வெற்றி பெற ஓடிக்கைகள் போராடும் கோரிக்கைகள் போராடும் கோரிக்கைகள் வெற்றி பெற கோரிக்கைகள் வெற்றி பெற ஓடிக்கைகள் போராடும் ஓடிக்கைகள் போராடும் போராட்டங்கள் வெல்லட்டும் போராட்டங்கள் வெல்லட்டும் ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும் ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும் போராட்டங்கள் வெல்லட்டும் போராட்டங்கள் வெல்லட்டும் ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும் ஆர்ப்பாட்டங்கள் வெல்லட்டும் மத்திய அரசின் கால்களில்